அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 62ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, பல காரியத்தை நம்பி உங்களுக்கு கைகூடாமல் போய்விட்டது. யாரையோ நம்பி ஏமாந்து போய்விட்டீர்களோ? சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆண்டவர் உங்கள் நம்பிக்கை நட்சத்திரமாய் இருக்கிறார். ஒரு நம்பிக்கை ஒரு நாளை வீண் போகாது. நல்ல படித்து உயர்ந்த வேலைக்கு போக வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள், வியாதி இல்லாமல் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள், ஒரு ஆசீர்வாதமான நிலையில் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள். நல்ல நம்பிக்கை தானே அது. அந்த நம்பிக்கை தேவனாலே வரும். ஆனால் அதே தாவீது அந்த 62ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே ஒரு விஷயத்தை அற்புதமாக பேசுகிறான். அவரே என் கன்மலை என்கிறார். நம்புகிறது அவராலே வர வேண்டும் என்றால் அவரை கன்மலையாய் நீங்கள் வைக்க வேண்டும். அவரே என் கன்மலை. கன்மலை உறுதியானது, அசைக்கப்பட முடியாதது. அவரை நீங்கள் கன்மலையாக வைக்க வேண்டும். பைபிள் சொல்லுகிறது, சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 31ஆம் வசனம், சங்கீதம் 28ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், அவரே என் கன்மலை. உங்கள் பணம், படிப்பு எல்லாவற்றையும் கன்மலையாக நினைக்கிறீர்களோ, வாழ்க்கை தோத்து போய்விடும். அவரே கன்மலையாக நினையுங்கள் நீங்கள். அவர்தான் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய ஒரு பாதுகாப்பு. இரண்டாவதாக அவர் சொல்லுகிற விஷயத்தை பாருங்கள். அவரே என் ரட்சிப்பு என்கின்றார். ரட்சிப்பு கர்த்தருடையது. சங்கீதம் 3:8 வாசிக்கிறோம், ரட்சிப்பு கர்த்தருடையது. அவர்தான் ஒரு மனிதனை ரட்சிக்க முடியும். ரட்சிப்பு அவருடையது. ரட்சிப்பு என்னால் காப்பாற்றப்படுதல், அவர்தான் உங்களை காப்பாற்ற முடியும். மீண்டும் அந்த 66ஆம் வசனத்திலே அவன் பேசுகிறான், அவரே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். கன்மலையாயிருக்கிறார், ரட்சிப்பாயிருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். இப்படியெல்லாம் நீங்கள் அவரை வைத்துக் கொண்டால்தான் ஆண்டவர் நீங்க நம்புகிற காரியத்தை செய்வார். 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனுமாயிருக்கிறார், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார் என்று இந்த பைபிள் சொல்லுகிறது. அவர் உங்களுக்கு அடைக்கலம், உங்களுக்கு பலன், உங்களுக்கு துணை. அவரை நீங்கள் ஒரு அடைக்கலமாய் கொள்ள வேண்டும். சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம், அவர் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அதை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். தம்பி, அடைக்கலம் என்பது ஒரு பெரிய பாதுகாப்பு.
பாருங்கள், சீனாவிலே மீண்டும் ஊரடங்கு உத்தரவு வந்துவிட்டது. கொள்ளை நோய் பரவி கொண்டிருக்கிறது. உங்களை பாதுகாக்க வேண்டும். அவர்தான் அடைக்கலமாயிருந்து உங்களை பாதுகாப்பார். ஒரு நாள் போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்னான். எப்படி சொன்னான் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் ஓடி வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். அவருடைய செட்டைகளுக்குள் ஓடி வந்து விடுங்கள், அடைக்கலமாய் கொள்ளுங்கள். நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். தம்பி, படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறியா? உனக்கு ஒரு வேலை தருவார். அம்மா, குழந்தை இல்லாமல் இருக்கிறீர்களோ? திருமணமாய் பல வருஷம் கழித்து ஒரு குழந்தையை தருவார். உடைய கண்ணீரை துடைத்து ஒரு அற்புதம் செய்வார். ஆம், நம்புகிறது அவராலே வரும். அவரை கண்மலையாக கொள்ளுங்கள், அவரை அடைக்கலமாய் கொள்ளுங்கள், அவரை ரட்சிப்பாய் கொள்ளுங்கள். உங்களை கட்டாயம் கட்டாயம் 100க்கு 100 ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற இந்த பிள்ளைகளை மனம் இறங்கி ஆசீர்வதியும், மனம் இறங்கி ஆசீர்வதியும், மனம் இறங்கி அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்து அவர்களை காப்பாற்றும். உள்ள உருகி ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா, ஜெபம் பண்ணுகிறேன். ஒரு அதிசயத்தை கண்டு அவர்களை துதிப்பதற்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.